கண்டியா உமையாள் பாதம் கணித்து வா காசிநாதா. கன்னியா உமையாள் பாதம் கணித்து வா காசிநாதா. பொன்னகர் அயோத்தி மன்னன் புலவனைத்தனை தேடி அலைகின்றேன். ஐயோ ஐயோ தெய்வமே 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 தெய்வமே.
கன்னிகால் உமையாள் பாதம் கனிந்து வாழ் காசிநாதா. கன்னிகால் உமையாள் பாதம் கனிந்து வாழ் காசிநாதா. பொன்னகர் அயோத்தியாண்ட புலவன தேடி அலைகின்றேன். ஐயோ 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 ஐயோ.
இந்நகர் தனித்து வாழ, இந்நகர் தனித்து வாழ என் மனம் பொறுக்கவில்லை.
சிவமே. இந்நகர் தனித்து வாழ என் மனம் பொறுக்கவில்லை சிவமே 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 சிவமே.
என் நகர் தனித்து வாழ என் மனம் பொறுக்கவில்லை. என் நகர் நடித்து வாழ என் மனம் பொறுக்கவில்லை. சிவமே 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 சிவமே.
காசி நகர பாத்தி சிவமே சிவமே.
காசி நகரும் பார்த்து சிவமே சிவமே சிவமே.
காசி நகர பார்த்தேன், கங்கை கரையும் பார்த்தேன். காசி நகர பார்த்தேன், கங்கை கரையும் பார்த்தேன். மாசில்லா எனது மன்னர் இருக்கும் இடம் தேடியும் காணேனே சிவமே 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 சிவமே.
காசி நகரும் பார்த்தேன், கங்கை கரையும் பார்த்தேன். காசி நகரும் பார்த்தேன், கங்கை கரையும் பார்த்தேன். மாசில்லா மன்னாருக்கு சிவமே சிவமே சிவமே.
காசி நகர பார்த்தேன், கங்கை கரையும் பார்த்தேன். காசி நகரம் பார்த்தேன், கங்கை கரையும் பார்த்தேன். மாசில்லா எனது மன்னர் இருக்கும் இடம் தேடியும் காணேனே சிவமே தெய்வமே தெய்வமே தெய்வமே.
காசி நகரும் பார்த்தேன், கங்கை கரையும் பார்த்தேன், காசி நகரும் பார்த்தேன், கங்கை கரையும் பார்த்தேன், மாசில்லா மன்னருக்கு தேடி இருக்கும் இடம் தேடி நான் போக போறேன். தெய்வமே தெய்வமே தெய்வமே.
நாடி சூடலை பார்த்தேன் தெய்வமே தெய்வமே.
நாடு நகரும் பார்த்து தெய்வமே தெய்வமே.
நாடி சூடலை பார்த்தேன், பொடி வனமும் பார்த்தேன், நாடி சூடலை பார்த்தேன், பொடி வனமும் பார்த்தேன், பார்த்தில்லா எனது மன்னர் இருக்கும் இடம் தேடியும் காணேனே சிவமே தெய்வமே தெய்வமே தெய்வமே. காசிநாதா, கருணாமூர்த்தியே, அம்மையப்பா, என் மன்னரே, இந்த உலகம் 56 தேசத்தையும் தெரியும். என் மன்னரை காணவில்லை அப்பா. எங்க இருக்கின்றாரோ, எப்படி இருக்கின்றாரோ, எந்த நிலையில் கொண்டிருக்கின்றாரோ எனக்கு ஒன்றுமே புரியவில்லை அப்பா. அந்த காசிமா நகரத்திலே தன் மனைவியும் பெற்ற மகனையும் விளையோ விளை என்று விலை கூறி வந்தார் என் மன்னர். அந்த தரவுபுரிக்காக என் மன்னரை இழுத்து செல்லும் பொழுது நான் மயக்க விட்டு விழுந்தேன். எழுந்து பார்க்கும் பொழுது என் மன்னரை காணவில்லை ஐயா. எங்க இருக்கின்றாரோ, எப்படி இருக்கின்றாரோ, எந்த நிலையில் இருக்கின்றாரோ எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆண்டவனே, என் மன்னரை பார்க்க வேண்டும், ஒரு முறையாவது என் மன்னரை பார்க்க வேண்டும் என்று இந்த சண்டாளன் இந்த உலக 56 தேசத்தை நான் தேடி வருகின்றேன். இறைவா, உன் மனக்கதவு திறக்க வேண்டும். இறைவா, உன் மனக்கதவு திறக்க வேண்டும். ஒரு முறையாவது என் மன்னரை பார்ப்பதற்கு உன் மனக்கதவு திறக்க வேண்டும் இறைவா, திறக்க வேண்டும். திறவாதோ உன் மனக்கதவு மீண்டும் திருப்பாதோ, எங்களில் உறவு உறவு. இறைவா, திறவாதோ உள்மன கதவு, மீண்டும் திரும்பாதோ எங்களில் உறவு. திறவாதோ உள்மன கதவு, மீண்டும் திரும்பாதோ எங்களில் உறவு. திறவாதோ உள்மன கதவு.
மீண்டும் பிறவாதோ எங்களில் உறவு, திறவாதோ உன்மன கனவு.
அறப்பாடி கொண்டிருந்த குயிலே, இறைவா,
அறப்பாடி கொண்டிருந்த குயிலே,
அறப்பாடி கொண்டிருந்த குயிலே, வெள்ளை அன்னத்தை வெல்லும் அருணடை மயிலே. அறப்பாடி கொண்டிருந்த குயிலே, வெள்ளை அன்னத்தை வெல்லும் அருணடை மயிலே. திருவாதோ உன்மன கதவு, மீண்டும் திரும்பாதோ எங்களில் உறவு. திறவாதோ உன்மன கதவு.
திறவாதோ உன்மன கனவு, மீண்டும் திறவாதோ எங்களில் உறவு, திறவாதோ என் மன கனவு.
கண்ணீர் பூவில் மாலை தொடுத்தேன், காவிய தலைவா உன்னை நினைத்தேன்.
கண்ணீர் பூவினில் மாலை தொடுத்தேன், காவிய தலைவா உன்னை நினைத்தேன்.
உன்னை பிரிந்து துடியாய் துடித்தேன் மன்னா, மன்னா.
உன்னை பிரிந்தேன் துடியா துடித்தேன்,
உன்னை பிரிந்து துடியாய் துடித்தேன், கண்ணீர் பூவில் கவிதை வடித்தே திறவாதோ உன்மன கதவு, மீண்டும் திரும்பாதோ எங்களில் உறவு, திறவாதோ உன்மன கதவு கதவு.
உன்மன கனவு மீண்டும் திறவாதோ எங்களில் உறவு திறவாதோ.
இறைவா, காசிநாதா, கருணாமூர்த்தியே, நாங்கள் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? எங்களை எதுக்கப்பா இப்படி சோதனைக்கு ஆளாக்கிக்கின்றாய் ஆண்டவா? என்னை ஒரு வளத்திலும் என் மன்னரை ஒருவனும் இப்படி பிரித்து வைத்து வேடிக்கையாக்கின்றாயே ஆண்டவனே. இல்லை என்று கேட்பதற்கெல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய அந்த தெய்வம் எங்க இருக்கின்றதோ, எப்படி இருக்கின்றதோ, ஒரு முறையாவது சண்டாளர் இறப்பதற்குள்ளாக என் மன்னரை பார்க்க வேண்டும் என்று இந்த உலகம் 56 தேசத்தை நான் தேடி வருகின்றேன். இறைவா, ஆண்டவா, காசிநாதா, கருணாமூர்த்தியே, கங்காதர கடவுளே, காசி விசுவநாதா, உன்னையே தஞ்சம் என்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோமே, எங்களுக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுத்திருக்கின்றாயே இறைவா. மனிதன் நினைக்கின்றான் வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவா மனிதோ பாவம் என்று நினைக்கின்றாயா இறைவா? மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. ஹலோ,
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார். வந்து பிறந்து விட்டோ பெரும் வந்து வளர்த்து விட்டோ.
தான் வந்து பிறந்து விட்டோம், பந்தம் வளர்த்து விட்டோ.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது, அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
காற்று மனம் இருந்தால் கவலை மறந்து விடும். ஹலோ,
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் ஒரு குருவி பறந்து விடும்.
காடு விலங்கு இட்டோ, கடமை என அழைத்தோ, நான்கு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம்.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியும் ரதங்களிலே நான் பிறந்து பயணம் செய்தால்,
விதியின் ரகங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தார்.
மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
பொறுக்க எதுவும் இல்லை, என் குழப்பம் முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை முடிந்ததடா.
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று.
நிலைக்கும் என்று.
இறைவா, காசி விஸ்வநாதா, இந்த உலகத்தை முழுவதும் தேடினாலும் இந்த காசிமா நகரத்திலே எல்லா இடங்களாம் தேடி பார்த்து விட்டேன். இறைவா, என் மன்னரை காணவில்லையே, ஒரு முறையாவது பார்க்க வேண்டும், இந்த சண்டாள பார்க்க வேண்டும் என்று நான் தேடி வருகின்றேன். இறைவா, இந்த காசிமா நகரத்திலேயாவது என் மன்னரை பார்க்க வேண்டும். இறைவா, நினைத்தாலே என் இதயமே வெடித்து போல் இருக்கிறது. ஆண்டவனே பரமேஸ்வரா, நினைந்து நினைந்தும் நெஞ்சம் உருகுதே, நீங்கிடாத துன்பம் பெருகுதே.
நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுமே, நீங்கிடாத துன்பம் பெருகுமே.
உன்னை நினைந்து நினைந்தும் நெஞ்சம் உருகுதே, நீங்கிடாத துன்பம் பெருகுதே. நெஞ்சில் நீங்கிடாத துன்பம் பெருகுதே.
நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுமே, நீங்கிடாத துன்பம் பெருகுமே.
அணைந்த தீபமா ஆகி போனது, உடைந்து போன சிலையானதே.
இறைவா, இறைவா.
அணைந்த தீபமா ஆகி போனது, உடைந்து போன சிலையானதே. நான் அடைந்த செல்வம் கொள்ளை போனது,
கொள்ளை போனது.
அவது இல்லையே அலைய நேர்ந்ததே. நினைந்து
நினைந்து நெஞ்சம் உருகுமே,
நீங்கிடாத துன்பம் பெருகுதே. எங்கிருந்து நீ பாடுகின்றாயோ, துன்ப கீதமே பாடுகின்றாயோ.
இறைவா, இறைவா.
எங்கிருந்து நீ பாடுகின்றாயோ, துன்ப கீதமே பாடுகின்றாயோ. இந்த நிலை என்று மாறுமோ,
இந்த நிலை என்று மாறுமோ,
இந்த நிலை என்று மாறுமோ? உன்னை காணும் இன்ப நாளிலே வந்து சேருமோ?
கண்டு நெஞ்சம் உருகுமே.
நீங்கிடாத துன்பம் பெருகுதே, நெஞ்சில் நீங்கிடாத துன்பம் பெருகுதே. இறைவா, எத்தனை பேர் தேடி வந்தாலும் இந்த காசிமா நகரத்திலே இந்த மயானம் ஒன்றுதான் இருக்கின்றது. இந்த மயானத்திலே என் மன்னர் இல்லை என்றால் எத்தனை பிணங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பிணத்தோடு பிணமாக இந்த சண்டாளன் இருந்து விட வேண்டியதான். இறைவா, காசிநாதா, கருணாமூர்த்தியை என் மன்னரை பார்ப்பதற்கு நீதான் அருள் வேண்டும் இறைவா. நெஞ்சினிலே நினைவு முகம், நினைவிலும் தெரிவது அழகு முகம், ஆசை முகம். நெஞ்சினிலே நினைவு முகம், நினைவிலும் தெரிவது அழகு முகம், ஆசை முகம். நெஞ்சினிலே நினைவு முகம்.
நினைவுகள் தெரிந்தது ஆசை முகம், நெஞ்சினிலே நினைவு முகம்.
ஆறுயிரண்டு அணைத்தவளே புது ஆசையை நெஞ்சினில் வளர்த்தவளே.
இறைவா, இறைவா,
ஆறுயிரண்டு அணைத்தவளே புது ஆசையை நெஞ்சினில் வளர்த்தவளே. நான் ஒரு இரண்டு தவிக்கையிலே ஓடி மறைந்தது நீதி இல்லை. நெஞ்சினிலே நினைவு முகம், நினைவிலும் தெரிவது அழகு முகம், ஆசை முகம். நெஞ்சினிலே நினைவு முகம். ஆயிரம் கோட்டைகள் கட்டி வைத்தேன், அதில் அன்பவே தீபமாய் வைத்தேன்.
இறைவா, இறைவா.
ஆயிரம் கோட்டைகள் கட்டி வைத்தேன், அதில் அன்பையே தீபமாய் ஏற்றி வைத்தேன். நான் ஏற்றிய தீபம் பாய முன்னே மூடி மறைத்தது நீதி இல்லை. நெஞ்சினிலே நினைவு முகம், நினைவிலும் தெரிவது அழகு முகம், ஆசை முகம். நெஞ்சினிலே நினைவு முகம், நெஞ்சினிலே நினைவு முகம், நெஞ்சினிலே நினைவு முகம். இருந்தாலும் இந்த காசி நகரத்திலே இந்த மயானம் மட்டும்தான் இருக்கின்றது. இந்த மயானத்திலே என் மன்னரை பார்க்க வேண்டும். இந்த மயானத்திலே என் மன்னர் இல்லை என்றால் எதற்காக நான் உயிரோடு இருக்க வேண்டும்? எத்தனை பிணங்கள் எல்லாம் எரிந்த வண்ணமாக இருக்கின்றது. இறைவா, இப்பொழுது தேடி திரிகிறேன் அண்ணலை, தேடி திரிகிறேன்,
தேடி திரிகிறேன் அண்ணலை, தேடி திரிகிறேன்.
தேடி தெரிந்துமே பாடி சரி பார்த்து, தேடி தெரிந்துமே பாடி சரி பார்த்து, நாடி சுடலைய ஓடி நான் கண்டிட தேடி திரிகிறேன் அண்ணலை, தேடி திரிகிறேன். மன்னா.
மயில.